அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. புகழும் புகழ்ச்சியும் ஏ இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் கத்து ராஜா மதீனத்து ரோஜா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், மேலும் இந்த அவர்களை தவறாமல் பின்பற்றிய தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சோதாக்கள், நல்லடியார்கள் மீதும், மேலும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் அனைவர் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திலே, இஸ்லாமிய வரலாற்றிலே மூன்றாவது கலிஃபாவாக இடம்பெயர்ந்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். மேலும் அவர்கள் எப்படி இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு நெருங்கிய நண்பராக இருந்தார்கள். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுட்ட எடுத்து சொல்லி அவர் உடனே அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். அப்பொழுது ஒரு நாள் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுட்ட உள்ளத்திலே இருந்து இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது அந்த அதே அந்த கேட்ட அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அந்த கலிமாவை சொல்லி அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காக ரசூலுல்லாஹிடம் கிளம்பும் போது தான் ரசூலுல்லாஹ் தான் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது நான் இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லும்போது உடனே அந்த இடத்திலே கலி திருக்கலிமாவை ஓதி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மேலும் அவர்கள் மிகவும் குடைவள்ளலாக இருந்தார்கள். இஸ்லாற்று இஸ்லாற்றிற்காக பணத்தை எடுத்து கொடுத்து ரொம்ப உதவி செய்தவராக இருந்தார்கள். இப்படி என்றால் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வந்து இப்படி என் மோ என் மோளுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், என்கிட்ட காசு ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் இப்படி உஸ்மான் உஸ்மான்கிட்ட போங்க, அவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த நபர் போவாங்க. போய் போய் எப்படி கேட்பாங்க என்றால், இந்த அல்லாவின் வழியிலிருந்து அப்படி கேட்க என்பது சொல்லி கேட்பாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் கொஞ்சம் பணத்தை கொடுத்து கொடுத்து விடுவாங்க. அந்த ரெண்டாவதும் அந்த மனிதர் ரசூல்லாகிட்ட வரும்போது இந்த பணம் காண மாட்டுக்கு, எனக்கு இன்னும் பணம் வேணும்ன்ட்டு வரும்போது திரும்படி ரசூல்லா அனுப்பி விடுவாங்க. திரும்படி கேளுங்க தருவாங்க அப்படிங்கும்போது திரும்படி அதே மாதிரி கேட்பாங்க, அவங்க தருவாங்க. திரும்படி ரசூல்லாகிட்ட வருவாங்க. அப்போ தான் ரசூல்லா சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி போய் கேட்டீங்கங்கும்போது, நான் அல்லாஹ் வழியிலேருந்து கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் காசு தான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்லும் போது தான் இப்படி கேட்காங்க, நீங்கள் போய் ரசூல்லா சொன்னாங்க என்று கேளுங்க, அவர்கள் தருவாங்க எங்கும்போது அதே மாதிரி அந்த நபர் போய் ரசூல்லா இப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்கும் போது தான் உடனே அவர்கள் அந்த கஜானா சாவியை எடுத்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க, மிச்சம் மீதி இருந்தால் வச்சுட்டு போங்க என்று கொடுத்துட்டார்கள். அப்போது அந்த மனிதர் கேட்காங்க, இப்படி அல்லாஹ்வின் வழியில இருந்து கேட்கும்போது நீங்கள் கொஞ்சம் தந்தீங்களே, இப்போ ரசூல்லான்னு சொன்னோடனே கஜானா சாவியை தந்துட்டீங்களே எதற்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த அல்லாவே எனக்கு எடுத்து சொல்லி சொன்னவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதனாலே தான் அவர்கள் பேரை சொன்ன உடனே நான் கஜானா சாவியை எடுத்து கொடுத்து விட்டேன் என்று சொன்னார்கள். மேலும் அவர்களுடைய இறப்பு எப்படி இருந்துச்சு என்றால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய இறப்பு, குர்ஆனை ஒன்று சேர்த்தவர்கள் யார் என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அவர் ஒரு போரிலே இது ஹாஃபிஸாக்கள் எல்லாரும் அந்த போரிலே கலந்து அவங்க ஷஹீத் ஆயிடுவாங்க. அந்த குர்ஆனை வேற யாரும் வேற தப்பா எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் அப்போ உள்ள காலகட்டத்திலாம் சஹாபாக்கள் கேட்டு ஒரு மரத்திலேயோ இல்லை ஒரு இலையிலேயோ எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அதை அணைய அணை அது அணையதையும் ஒன்று சேர்த்து அவர்கள் அல்ஹம்து சூறால இருந்து குல் பின்னா சூறா வரைக்கும் ஒன்று சேர்த்தார்கள். அந்த குர்ஆனை அவர்கள் ஓதிக்கொண்டு இருக்கும்போது அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்த அந்தஸ்து கிடைத்தது. அவர்கள் அந்த குர்ஆனை ஓதிக்கொண்டு இருக்கும்போது அவர்களை வெட்டி வெட்டினார்கள். அவர்கள் அந்த அவர்களுடைய இறப்புக்கு முன்னால் அந்த குர்ஆன், அந்த இறப்புக்கு பின்னால் அந்த குர்ஆன் அவர்கள் மடியிலே இருந்தது. அதே மாதிரி ஷஹீதுடைய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.